உனக்கு அதிகமாக கண்ணு பட்டுருச்சாண்டா வர வர ரொம்ப. அதனால் சுற்றி போட சொல்கிறாங்க உன்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாம்.
எல்லாரும் உன்னை சுற்றி போட சொல்கிறாங்க.
ஆ, சுற்றி போட்டுடலாமா உனக்கு? ஆ, இது சூடண்டா, உனக்கு சுற்றி போடுறதுக்குடா, திங்கிறதுக்கு இல்லை. ஆ, சுற்றி போடலாமா?
அவனுக்கு இப்போ கருவாடு வேணே வேணுமா?
எனக்கு கருவாடு சாயந்தரம் சாப்பிட்டானே. ம், சுற்றி போடலாமா சாமி? ஆ, இங்கே பாரு, பாம்பு கண்ணு, பல்லி கண்ணு, ஆ, பார்த்த கண்ணு, பூத்த கண்ணு, ஆ, முட்டை கண்ணு, முளியங்கண்ணு, ஆ, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, வெந்த கண்ணு, ஆ, எல்லா கண்ணும் நொல்ல கண்ணா போவ.
நொல்ல கண்ணு,
எசமி, இது திங்கிறது இல்லைடா. ஐயோ, இது சு இது அக்காவுக்கு சேர்த்து சுற்றிடலாம். ஆ, நீ அக்கா கூட இருக்கிறனால உனக்கு வந்து உனக்கு அக்காவுக்கும் சேர்த்து தான் வந்து கண்ணு வைக்கிறாங்க எல்லாரும். ஆ, ஏண்டி பட்டுக்குட்டி, இங்கே பாரு, இங்கே பாரு, செல்லப்பிள்ளை, இங்கே பாரு, இந்தா இந்தா இந்தா, ஆ, இங்கே பாரு, சாப்பிட்றியா சாப்பிட்றியா?
அங்கே பாரு, ஏய் எங்கே பாரு, ம் இங்கே பாரு. ம் சூப்பராக இருக்கும், வாய்க்குள்ளே போடு.
ஆ, மேக்கப்பா மேக்கப்பு, ஆ மேக்கப்பா, ஆ துப்பு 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 துப்பு, நம்ம கொண்டு போய் பருத்தி வைக்கலாம், தட்டக்கூடாது.
தூ தூ தூ.
துப்பு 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 தூ. ஆ,
நீங்கள் தானே துப்ப சொன்னீங்க, ஏற்றி.
ஏ துப்ப சொல்கிற, நீ வாய்ப்புலேயே போட்டுருவியாட்டிருக்குதுடா. ஆ, உன்னை நான் துப்ப தானே சொன்னேன். சரி, நீ துப்புடா அம்முக்குட்டி.
தூ தூ தூ.
தூ தூ. ஆ சரி, ஆ ஓகே, நம்ம கொண்டு போய் பருத்தி வச்சா.